பிரசாத் ரமேஷ்ங்கிற ஆண்களுக்கு பெண்கள்னா பிடிக்கவே பிடிக்காது. பெண்கள் வீடு அடங்கி வீட்டுக்குள்ளேயே இருக்கணுங்கிறது தான் அவங்களோட உத்தேசம். வீட்ல இருக்க பெண்கள் வீட்டுக்கு தான் விளக்கு, ஆனா உலகத்துக்கு இல்ல. இதை யாரும் சொன்னது கூட கிடையாதே அப்படிங்கறது அவங்க வாதம். அந்த விஷயத்த சாரதா கேட்டு கவலைப்பட்டாங்க. என்னங்க இது, எப்ப பார்த்தாலும் பெண்களை குறைச்சு மதிப்பிடுறீங்க.
உண்மைய சொல்லு சாரதா, உங்க பெண்களால கிச்சனுக்கு வீட்டுக்கு தவிர வெளி உலகத்துக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
அது எனக்கு எப்படிங்க தெரியும்? இந்த வீட்டை விட்டு நான் என்னைக்காவது வெளியே போயிருக்கேனா? என்னைக்காவது கல்யாணத்துக்குன்னு கூட்டிக்கிட்டு போவீங்க, அப்ப கூட நிமிர்ந்து நடக்கவே கூடாது. அக்கம் பக்கத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது. நியூஸ் பேப்பர்ல படிக்கலான்னு பார்த்தா படிக்க வராது. டிவில இதெல்லாம் தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா எந்த கனெக்ஷனும் டிவிக்கு இல்ல. அப்புறம் எனக்கு எப்படி தெரியும்?
புருஷன் சொல்றத கேட்டு நடந்தாதான் நீ நல்ல பொண்டாட்டி. நீ ஒரு நல்ல பொண்டாட்டி சாரதா. நான் சொல்றத மட்டும்தான் கேட்கணும். எனக்கும் புள்ளைக்கும் நல்ல சாப்பாடு செஞ்சு கொடு, நாங்க சந்தோஷமா இருப்போம்.
நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா போதுமா? நான்லாம் சந்தோஷமா இருக்க கூடாதா சொல்லுங்க?
சாரதா, உன்னோட சந்தோஷம் இந்த வீடு, நாங்க, கிச்சனு, மளிகை கடை, மார்க்கெட்டு இவ்ளோதான். இத தாண்டி சொல்லப் போனா நகை நட்டு பொட்டு இதெல்லாம் தான். இதுல உன் சந்தோஷத்தை தேடிக்க. இது உன்கிட்ட எல்லாமே இருக்குல்ல.
சாரதா இதுக்கு எந்த பதிலும் சொல்லல. அப்பா என்ன அப்பா புள்ளையோ, எழுந்திருச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் பொம்பளைங்கள பத்தி தப்பு தப்பா பேச வேண்டியது, ஏளனம் பண்ண வேண்டியது. இவங்களுக்கு தகுந்த மாதிரியே ஒரு மருமக வீட்டுக்கு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க. அப்போ பிரசாதோட சிநேகிதர் வந்திருந்தாரு. ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
டே பிரசாத், என் பொண்ணு அனாமிகாவ உன் மருமகளா ஏத்துக்கோடா. நம்ம எப்பவோ பேசி வச்சுக்கிட்டது தானே இது. ரமேஷுக்கும் அனாமிகாக்கும் தான் கல்யாணம். இன்னைக்கு என்ன புதுசா சொல்ற? சரி, எப்ப கல்யாணம்டா? ஐயர்கிட்ட போய் சுபமுகூர்த்தம் எப்பன்னு கேளு. அவரு எந்த தேதி சொல்றாரோ அன்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம். அப்படின்னா சரிடா, நான் போய் ஐயர்கிட்ட தேதி கேட்டு சொல்றேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ராஜையா போயிட்டாரு. மருமக வரப்போறா, நமக்கு சப்போர்ட்டிவா இருக்க போறான்னு சாரதா ரொம்ப சந்தோஷமா உட்கார்ந்திருந்தாங்க. ரெண்டு மாசத்திலேயே ரமேஷுக்கும் அனாமிகாக்கும் கல்யாணமாச்சு. மருமக வீட்டுக்கு வந்த உடனேயே சாரதா மனசுல விளக்கேத்துன மாதிரி ஆயிடுச்சு. மருமகளே, நம்ம வீட்ல ஆண்கள் பிற்போக்குவாதிகளா இருப்பாங்க. அவங்க சொல்றத மனசுல வச்சுக்கிட்டு அவங்க மனசையெல்லாம் நீதாம்மா மாத்தி ஆகணும். அத்த, பெண்களோட மதிப்ப சத்தம் போட்டு சொல்லணும்னு இல்ல, கரெக்டான நேரத்துல சந்தர்ப்பம் கிடைக்கும்போது தானா சொல்லலாம். நீங்க சப்போர்ட் பண்ணா போதும், பாக்கி விஷயத்த நான் பாத்துக்கறேன். என் சப்போர்ட் என்னைக்கும் இருக்கு மருமகளே. பெண்கள் பலவீனம் இல்ல, அவங்க ஆண்களின் பலம்னு அவங்க உணரணும். கண்டிப்பா அத்த.
வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாத்தையும் அனாமிகா பார்த்தா. ரமேஷுக்கு பிடிச்சமான சமையல தான் எப்போதும் பண்ணுவா. ஆனா ரமேஷ் என்னைக்கும் அது நல்லா இருக்குன்னு சொன்னதில்ல. போட்டா சாப்பிடுவான். இதனால அனாமிகா கொஞ்சம் அப்செட் ஆனா. இத மாமியார் சாரதா கவனிச்சு, நான் தான் சொன்னனேமா, அவங்க நம்மள கருவேப்பிலையா பாக்குறாங்க. கருவேப்பிலை இல்லனா குழம்பு மணக்காது, ருசிக்காது அத்த. அததான் நானும் சொல்றேம்மா உன்கிட்ட. கருவேப்பிலையோட மகிமை என்னங்கறத இந்த அப்பாக்கும் புள்ளைக்கும் நம்ம தான் சொல்லி காட்டணும். நீ அத செய்யுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது வெகு தொலைவுல இல்லன்னு எனக்கு நல்லா புரியுது அப்படின்னு மருமகளுக்கு தைரியம் சொன்னாங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில டிவில நியூஸ் வந்தது. உலக வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பெண்மணியால் ராக்கெட் நிறுவப்பட்டது. அப்பெண்மணிக்கு உலகம் முழுவதும் பாராட்டுக்கள் வந்து குவிகின்றன. எங்க சேனல் சார்பா நாங்களும் அவங்களுக்கு எங்க வாழ்த்துக்களை சொல்றோம். இப்படி அந்த பெண்மணிய பத்தி சிறப்பான நியூஸ் வந்துகிட்டே இருந்தது.
பாத்தியாடா, இந்த மாதிரி தேவையில்லாத நியூஸ் வரும்னு தான் நான் கேபிள் கனெக்ஷனே போடல.
இதுல தேவையில்லாத விஷயம் என்ன இருக்கு மாமா? நம்ம பெருமைப்படணும். ஆண்களால செய்ய முடியாத ஒரு விஷயத்த ஒரு பெண் செஞ்சிருக்காங்கல்ல, நம்ம பாராட்டணும், ஆனந்தமா செலிப்ரேஷன் பண்ணணும்.
என்ன அனாமிகா, இன்னிக்கு வரைக்கும் எங்க அம்மா எங்க அப்பாக்கு பதில் சொன்னதில்ல. முந்தா நேத்து வந்த நீ எங்க அப்பாவை எதிர்த்து பேசுற. என்ன குழம்பு செய்யணும், என்ன டிஃபன் செய்யணும், என்ன டீ போடணும், உன் வாயிலிருந்து இந்த சொற்களை தவிர வேற எதுவும் வரக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோ.
அது இல்லங்க.
இருக்கட்டும்பா, புது மருமகள்ல போக போக நம்மள பத்தி தானா தெரிஞ்சுக்கிட்டு அடங்கிடுவா. என்ன சாரதா, இந்த வீட்ல எப்படி இருக்கணும்னு மருமகளுக்கு சொல்லிக் கொடு. புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுங்க.
இப்போ பெண்கள் கூட ராக்கெட் அனுப்புறாங்களா? என்னங்கடா இது? மீடியாக்காரங்களுக்கு பெண்கள் தேவதையா தெரியறாங்களோ? டிவிக்காரனுங்க எதை எப்படி காட்டினா என்னப்பா? பெண்களால ஆண்கள் மாதிரி தைரியமா போய் வேலை செய்ய முடியுமா? முடியாது.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் அனாமிகாவோட நெஞ்சே பொறுக்கல. ஆனா வெளியில அத காட்டிக்காம, கஷ்டங்கிறது வீட்டை பாக்குறது, கிச்சன்ல, குழந்தைங்கள வளர்க்கறதுல எல்லாத்துலயுமே இருக்குல்லங்க.
அது ஆம்பளைங்க வேலை இல்ல அனாமிகா, பெண்களோட வேலை. கடவுள் யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுத்துருக்காரோ அதை தான் அவங்கவுங்க செய்யணும்.
அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பெண்களும் எதுவும் பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. ரெண்டு நாட்கள் போச்சு. அங்க ரமேஷோட பிறந்த நாள் வந்துச்சு. அன்னைக்கு அனாமிகா தன்னோட மாமியாரோட சேர்ந்து ஒரு பிளான் போட்டா. அந்த ஆலோசனைய அத்தை கிட்ட சொன்னா. நல்ல யோசனை பண்ணிருக்கம்மா. அப்ப கூட நம்மளோட அருமை இவனுங்களுக்கு புரியாது. சரி ஓகே, நீ செய்யறத செய், என் சப்போர்ட் இருக்கு அப்படின்னு அனாமிகா கிட்ட சொன்னாங்க. மாமியாரும் மருமகளும் பிறந்த நாள் விழாவை எப்படி செலிப்ரேட் பண்ணலான்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அத ரெண்டு பேரும் கேட்டாங்க. என்னங்க, இன்னைக்கு உங்க பிறந்த நாள்ல ஒரு ஸ்பெஷல் கேம் ஆடலாம்.
நாங்க தான் கண்டிப்பா ஜெயிப்போம்.
தம்பி ரமேஷா, முதல்ல மருமக சொல்ற கேம் என்னன்னு கேளுப்பா.
இதுல கேக்கறதுக்கு என்ன இருக்கு? நாங்க தான் சொல்றோமே, நாங்க தான் ஜெயிப்போம். அத உங்ககிட்டலாம் சொல்ல தேவையில்ல.
மாமா, நீங்க ஜெயிச்சா எப்போதுமே உங்களை எதிர்த்து பேசாம என்ன சொல்றீங்களோ அதை செய்யறோம்.
சரி மருமகளே.
அது என்னன்னா, இன்னைக்கு ஒரு நாள் நாங்க சொல்ற எல்லா வேலையும் நீங்க செய்யணும். சமைக்கிறது, வீட்டை சுத்தம் பண்றது, சர்வ் பண்றது எல்லாமே செய்யணும். பிரசாதும் ரமேஷும் திடீர்னு சிரிச்சாங்க.
நாங்களா சமையலா? என்ன ஜோக் அடிக்கிறியா?
நாங்க தான் தினமும் செய்யறோம்லங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே, ஒரே ஒரு நாள் நீங்க செய்யுங்க. முயற்சி பண்ணுங்க. பெண்கள் வேலை சுலபம்னு நீங்க தானே சொல்லுவீங்க. ரெண்டு பேருக்கும் முடியாது, எங்களால இத செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியல.
சரி, இன்னைக்கு நாங்களே சமைக்கிறோம்.
அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. மாமியாரும் மருமகளும் பெருமூச்சு விட்டாங்க. பிரசாத்துக்கு அரிசி கழுவ வரல, எல்லாத்தையும் கீழே போட்டாரு. அத பார்த்து ரெண்டு பெண்களும் சிரிச்சாங்க. ரமேஷ் சப்பாத்திக்கு தண்ணிய எக்கச்சக்கமா ஊத்திட்டான். அந்த மாவு தோசை மாவு மாதிரி ஆயிடுச்சு. அத பார்த்து ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. மத்தியான சாப்பாடு சாயந்தரம் ஏழு மணிக்கு ரெடியாச்சு. ஆனா வாசனை துளி கூட வெளிய வரவே இல்ல.
சமைக்கிறது இவ்ளோ கஷ்டமா? மொத ஒரு மணி நேரத்துல இடுப்பு வலி வந்துருச்சு.
இது சுலபமான வேலைன்னு நீங்க தினமும் சொல்லுவீங்கல்ல, இந்த வேலை எவ்ளோ கஷ்டம்னு இப்ப புரிஞ்சுதா? அப்படின்னு அனாமிகா கேட்டா. பிரசாத் அமைதியா நின்னாரு. மாமா, நீங்க செய்யற வேலைய இஷ்டத்தோட நாங்க பண்ணுவோம். அதே மாதிரி நாங்க செய்யற வேலைய இஷ்டத்தோட நீங்களும் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கறேன்.
மருமகளே, நாங்க தப்பா புரிஞ்சுகிட்டு இருந்தோம். பெண்கள் கிட்ட சிறப்பு எதுவும் இல்லன்னு நினைச்சோம். ஆனா அது பொய்ன்னு நிரூபிச்சுட்ட. இன்னிக்கு நாங்க எல்லாத்தையும் உணர்ந்துட்டோம்.
அப்படின்னு மனப்பூர்வமா சொன்னாரு.
மன்னிச்சிருமா, பெண்களுடைய கஷ்டம், அறிவு ஆண்களுக்கு குறைவா இருக்குன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
மன்னிப்பெல்லாம் தேவையில்லைங்க, புரிஞ்சுக்கிட்டாலே போதும். உண்மையான வெற்றி அதுதான். அத பார்த்து சாரதாவால கண்ணீர அடக்கவே முடியல. சபாஷ் மருமகளே, சண்டை இல்லாம வாய் வார்த்தையாவே இவங்களுக்கு புரிய வச்சுட்ட. நீ மருமகளா வந்தது என் அதிர்ஷ்டம். அன்னையில இருந்து அந்த வீட்ல கணிசமா மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. பிரசாத் சமையல்ல சாரதாக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சுட்டாரு. அனாமிகா டீச்சர் வேலைய ஆரம்பிச்சா. பிரசாத் ரமேஷ் ரெண்டு பேரும் அதை தடுக்கல.
அம்மா அனாமிகா, நான் மனசார உன்னை வாழ்த்துறேன்மா.
Thanks மாமா, எங்கள புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
அனாமிகா, இனிமே நானே உன்னை ஸ்கூல்ல விட்டுட்டு திரும்பவும் பிக்கப் பண்றேன்.
உங்களுக்கு கஷ்டமாயிடுமே.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ சும்மா இரு. உன்னை கூட்டிட்டு போறதுல கஷ்டம் இல்ல, நான் கூட்டிட்டு போறேன்.
அப்படின்னு அன்பா சொன்னதுனால அனாமிகா அதுக்கு ஒத்துக்கிட்டா. ரமேஷ் அதை கேட்டு சந்தோஷப்பட்டான். அனாமிகா டீச்சரா குழந்தைங்களுக்கு நல்லது பத்தியும் நாட்டு வீரர்கள பத்தியும் சொல்லிக் கொடுத்தா. அந்த வருஷம் அந்த ஸ்கூலுக்கு தனி மதிப்பே வந்தது. இதனால அந்த ஸ்டேட்லயே உயரிய விருத அனாமிகாவுக்கு கொடுத்து கௌரவிச்சாங்க. அந்த விஷயத்த பார்த்து அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அனாமிகா அவார்ட் கொடுத்த அன்னைக்கு மேடையில பேசினா.
பெண்கள குறைவா மதிப்பிடுறதுங்கிறது நம்ம நாட்ட நம்ம குறைவா மதிப்பிடுற மாதிரி. பெண்கள் சக்தி பலவீனம் கிடையாது, அது அன்பால வெல்லக்கூடிய மாபெரும் சக்தி. மாற்றம் சண்டையில இல்ல, அறிவால ஏற்படணும். நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வர காரணம் என்னோட மாமியாரு தான். என் மாமனாருக்கு, என் மாமியாருக்கு, என்னோட கணவருக்கு என்னோட நன்றி அப்படின்னு சொன்னா. அத கேட்டதும் அவளோட குடும்பமே சந்தோஷமா ஆனந்த கண்ணீர் விட்டாங்க. அனாமிகாவோட அந்த வெற்றிய அந்த ஊரே சந்தோஷமா ஸ்வீட் கொடுத்து செலிப்ரேட் பண்ணாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய்.